மாறன் வீராவோட கடைக்கு வந்து ராமச்சந்திரன் வர்றாங்க. போ போ உள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வள்ளி வந்து அவங்க ரெண்டு பேரையும் உள்ளே வந்து அனுப்பிச்சி விடுறாங்க. நம்ம ராமச்சந்திரன் வந்துட்டு அப்படியே வந்துட்டு ரொம்பவே கெத்தாக வந்து யாருக்கிட்டே வந்து எதுவும் பேசாமல் வந்து அப்படியே கடையை சுற்றி பார்க்குறாங்க. பார்த்துட்டு அங்கேருந்து ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்து அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்துட்டு ஓப்பனிங் பர்ச்சேஸ் வந்துட்டு அவங்க பண்ணுறாங்க. பார்த்ததுமே வந்துட்டு எல்லோரும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ தான் ராமச்சந்திரன் வந்து நினச்சி பார்க்குறாங்க. இந்த கடை ஓனர்கிட்ட போய் ராமச்சந்திரன் வந்து பேசுகிறாங்க. என் பையனை பற்றி உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், அவன் வந்துட்டு சைக்கிளை தான் வந்து தொழில் பண்ணிகிட்டு இருக்கான், அவனும் அடுத்த நிலைமைக்கு போகணும், வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கிறேன், உங்கள் கடையை வந்து அவனுக்கே கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அதை கேட்டு அந்த கடைக்காரன் வந்துட்டு எனக்கும் மாறனை பற்றி நல்லாவே தெரியும், அவனும் அடுத்த நிலைமைக்கு போகணும்ல, அவன் வாழ்க்கையில் முன்னேறணும்ல, நானும் சப்போர்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு வந்துட்டு இந்த கடையை வந்து அவனுக்கே கொடுக்குறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வந்து ராமச்சந்திரன் நினச்சி பார்க்குறாங்க. அப்புறம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து கிளம்புறாங்க. அப்போ வள்ளி வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்க மாறன்கிட்ட, உன் அப்பா வந்து கொசு மருந்துக்கு பயந்தெல்லாம் இந்த கடைக்கு வந்தாருன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கேன், அதெல்லாம் அவர் சொன்ன பொய், உன்னையும் வீராவே வாழ்த்தி அவர் வந்துட்டு ஃபஸ்ட்டு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக தான் இங்கே வந்திருக்காரு, அவரோட ஆசீர்வாதம் உங்கள் ரெண்டு பேருக்கு எப்பயுமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வள்ளி வந்து அவங்க கிட்ட சொல்கிறாங்க. இது கேட்டு வந்துட்டு கண்மணி அப்புறம் ராகவன், கார்த்தி, மாறன் எல்லாருமே வீரா எல்லாம் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சுக்கணும் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.